இன்றைக்கு அன்பு தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு பல ஆயிரம் மடங்கு ஆதரவு பெருகியுள்ளது. ஏனென்று சொன்னால் மக்கள் தெரிந்து கொண்டார்கள், இது சூழ்ச்சி, இது சதி. ஒரு ஆளுகின்ற அரசாங்கத்தை ஒரு தலைவன், மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு தலைவன் வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு எத்தகைய வழியில், எந்தெந்த வழியில், எப்பேற்பட்ட துன்பத்தை, துயரத்தை, கெட்ட வேலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இவர்கள் இந்த சதி வலையை பின்னிருக்கிறார்கள். அதில் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள். அப்போ அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் எப்பேற்பட்டவர் என்று இந்த நாட்டு மக்கள் அனைவருக்குமே தெரியும். அவர் எப்பேற்பட்டவர், அவர் எந்த மாதிரியெல்லாம் பணம் சேர்த்தவர், அவர் எந்த சின்னத்தில் நின்றாலும் ஜெயிக்கக்கூடியவர், எந்த கட்சிக்கு போனாலும் வெற்றி அடையக்கூடியவர், போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தப்போ ஊழல் பண்ணிட்டு போனவர். அதே நேரத்தில் இன்றைக்கு பாருங்கள், மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த சிபிஐ, அந்த பல்வேறு வருமான வரித்துறை பல்வேறு வழக்குகள் இன்றைக்கி வந்து அவர் உள்ளே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு சிறைச்சாலைக்கு சென்று வந்தவர், குற்றங்களை இன்றைய தினம் பப்ளிக்காக செய்து அதை மாட்டிக்கொண்டவர், அவர்லாம் இன்றைக்கி வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. எதுக்கு உங்களுக்கு பதவி போச்சு? இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியாதா? நீதிபதி என்னென்ன பேசினாருன்னு தெரியாதா? உங்களுடைய சொத்து மதிப்பு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு நாட்டு மக்களுக்கு தெரியாதா? இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேணும். இன்றைக்கி பாருங்கள், அவர் உட்காந்துக்கிட்டு இப்படி அப்படின்னு காரணம் சொல்கிறார். இன்றைக்கி ஒவ்வொரு வீடியோவாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சதி செயல் செய்தவர்கள் யார் என்று விரைவில் தெரிந்து விடுவார்கள். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், உண்மை ஒரு நாள் வெளிவரும். அதுவரை அனைவரும் பொறுமை காப்போம். இன்றைக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுமா? காவல்துறை மொத்தத்திலே தமிழ்நாட்டில் 1.5 லட்சம் பேர் தான். அப்போ காவல்துறையை நம்ம வந்து குற்றம் சொல்லலை, இதை பயந்துக்கிட்டு நம்ம சொல்லலை. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் காவல்துறையை ஒரு சில பேரை வைத்து தூண்டி விடுகிறார்கள். அது என்ன மாதிரி தூண்டுதல்னா, இந்த ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு எதிராக யார் பேசினாலோ அவர்களுக்கு வதந்தியை கலப்புகிறார்கள். கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்கள் பற்றி சமூக வலைதளத்தில் கருத்து சொல்லி வதந்திகளை பரப்புகிறார்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இன்றைக்கு வழக்கு பதிவு செய்து சிறையில் தள்ளக்கூடிய அவல நிலை. இன்றைக்கு வாய்ப்பூட்டு சட்டத்தை இந்த அரசு நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பூட்டு சட்டம் என்பது கிட்டத்தட்ட ஒரு 50-70 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது. இன்றைக்கு சமூக வலைதளத்திலே சுதந்திரமிக்க கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களை இன்றைய தினம் என்னுடைய நெருங்கிய நண்பர் தூத்துக்குடி சிவனேசன்,